அந்த பழைய பூங்கா பெஞ்சில் அமர்ந்திருந்த போது நிலாவின் கையில் மூன்று வயது கவின் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். கவினின் ஒவ்வொரு சிரிப்பிலும் அவனது அப்பா வருணின் சாயல் அப்படியே தெரிந்தது. ஆனால் அந்த சாயல் இப்போது நிலாவிற்கு ஒரு தீரா வலியை மட்டுமே தந்தது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வருண் நிலாவின் வாழ்வில் ஒரு தேவதூதன் போலத்தான் வந்தான். உன்னைத் தவிர எனக்கு யாரும் இல்லை நிலா, நீயே என் உலகம் என்று அவன் சொன்னபோது நிலா அதை அப்படியே நம்பினாள். அவனது எளிமையான பேச்சும் அன்பிற்கு ஏங்கிய மனமும் வருணின் போலியான முகத்திரையை அடையாளம் காண தவறிவிட்டது. பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி வருணே கதி என்று அவனுடன் சென்றாள். அவர்கள் இருவருமே ஒரு சிறிய வாடகை வீட்டில் வாழ்க்கையை தொடங்கினார்கள். கவின் பிறந்தபோது நிலா அடைந்த சந்தோஷம் சொல்வதற்கு எல்லையே இல்லை. ஆனால் கவின் பிறந்த சில மாதங்களிலே வருணின் நிஜமுகம் வெளிப்படத் தொடங்கியது. பொறுப்புகள் அவனை பயமுறுத்தியது. ஒரு நாள் காலையில் வேலை விஷயமாக வெளியூர் செல்கிறேன், இரண்டு நாட்களில் வந்துவிடுவேன் என்று சொல்லிவிட்டு சென்றவன் அதன் பிறகு திரும்பி வரவே இல்லை. நிலா அவனை தேடாத இடமில்லை. இறுதியில் அவனது ஊருக்கே சென்று விசாரித்த போதுதான் அந்த பேரதிர்ச்சி காத்திருந்தது. வருணுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரு குழந்தைகள் இருந்தது. நிலாவை அவன் ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டதும் அவளுக்கு தெரிய வந்தது. பல நாட்கள் அழுதாள். தற்கொலை எண்ணம் கூட வந்து சென்றது. ஆனால் தன் மார்பில் பால் குடித்து கொண்டிருந்த கவினின் சின்னஞ்சிறு கைகள் அவளை தடுத்தது. அவன் செய்த தவறுக்காக இந்த உயிர் ஏன் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்ற கேள்வி அவளுக்குள்ளே எழுந்தது. தன்னம்பிக்கையை திரட்டினாள். தன் கையில் இருந்த சிறு நகையை விற்று ஒரு தையல் இயந்திரத்தை வாங்கினாள். இரவும் பகலுமாக உழைத்தாள். அப்போது நிலா அதே பூங்காவிற்கு சென்று அங்கே அமர்ந்து கொண்டிருந்தாள். அன்று அவளை ஏமாற்றிய வருணும் அதே பூங்காவிற்கு மறுபுறம் தன் குடும்பத்துடன் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை தற்செயலாக பார்க்கிறாள். அவன் கண்கள் நிலாவை கண்டதும் ஒரு நிமிடம் நிலை குலைந்தான். அவனது பார்வையிலே பயமும் குற்ற உணர்ச்சியும் கலந்திருந்தது.
நிலா அவனை பார்த்து ஒரு சிறு புன்னகை செய்தாள். அந்த புன்னகையில் பழிவாங்குதல் இல்லை. மாறாக, நீ இல்லாமலே என்னாலும் வாழ முடியும் என்ற கம்பீரம் இருந்தது. அவள் கவினை கையில் பிடித்துக்கொண்டு அங்கிருந்து நடக்கத் தொடங்கினாள். ஏமாற்றுபவர்கள் ஒரு நிமிடம் வெல்லலாம். ஆனால் உழைப்பையும் நேர்மையும் கொண்ட ஒரு பெண் தன் குழந்தையோடு எக்காலத்திலும் தோற்றுப்போவதில்லை.